ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம Prithivi's Kitchen முளைக்கீரை கூட்டு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கட்டு கீரை வாங்கி நல்லா ஒரு four to five times wash பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த கீரை கூட சேர்ந்து நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுக்கு ஒரு பீஸ் தக்காளி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு பல், அரை ஐம்பது கிராம் இருக்கும் பாசிப்பருப்பு. இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் கொட்டி வேக வச்சு வச்சுருவோம். இது வெந்த பிறகு தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் கடுகு கடுகு உளுத்தம்பருப்பு, வெந்தயம், ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. அந்த டைம் கீரை வெந்து இறக்குன பிறகு இதே நம்ம அடுத்த தாளிப்பு தாளிப்புக்கு போ பண்ணும் போடும்போது நம்ம எவ்வளோ தேவைப்படுதுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து தனி மிளகாத்தூள். உங்கள் பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா போடலாம், இல்லைன்னா தனி மிளகாத்தூள். அதை தாளித்து கொட்டி நம்ம கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா கீரை கூட்டு ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு நம்ம கீரை வேக வச்சு வச்சிடலாம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இது பற்ற வச்சிடலாம். இதில் வந்து இந்த பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டுடுவோம். ஒரு கிளாஸ் தண்ணி விட்டால் போதுங்க, ரொம்ப வேண்டாம். ஏன்னா கீரை ஆட்டோமேட்டிக்காக தண்ணி விடும். அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி. இந்த தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், தக்காளி போட்டுருவோம். பூண்டு பூண்டை போட்டுருவோம். இப்போ இந்த எடுத்து வச்ச கீரையை போட்டுருவோம். இப்போ இப்போ இது வந்து ஒரு ஆறு ஏழு சவுண்டு வந்தோடனே நம்ம இறக்கிட்டு எப்படி தாளிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ கீரை வெந்துருச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நான் இதில் சொல்ல விட்டுட்டேன், வெங்காயத்தை வந்து கீரை வேக வைக்கும்போதே போட்டுடுறது ரொம்ப நல்லது. அப்போ அந்த நல்லா வெந்து வாசமாகும். இது பேர் மத்துன்னு பேர். இதில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கடைஞ்சிடலாம், ஒரு மசிச்சு விட்டுடலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சு விட்டோம். பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சிச்சு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகா போடலாம், நான் மிளகாத்தூள் போடுறேன். அவ்வளோதாங்க இது. இப்போ நம்ம தாளி ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பு ஒரு கடாயை வச்சுட்டோம்.
ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் போட்டுப்போம், ரொம்ப வேண்டாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுருவோம். ஒரு சிறிய அளவு உளுத்தம்பருப்பு. இதுக்கு பேர் கருவடைன்னு சொல்லுவாங்க. இது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வெந்தயம் போட்டு தாளிக்கலாம். இதில் வந்துட்டு வெந்தயம், இதில் கருவடைன்றது எல்லா பொருளும் சேர்த்து பண்ணியிருப்பாங்க. வெங்காயம், க வெந்தயம், கடுகு எல்லாம் சேர்த்து பண்ணுறது இது. இதை போட்டுருவோம். இந்த வடகம், இது பேர் வடகம்னு சொல்லுவாங்க. இந்த வடகம் இல்லைனாக்கா வெந்தயம் போட்டு நீங்கள் அப்படியே தாளித்து நே கீரையில் கொட்டிட வேண்டியதான். அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு நம்ம இறக்கிட்டோம்னாக்கா கீரை கூட்டு ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா கொதி வருது. அவ்வளோதான். அந்த கொதிச்சிருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வதக்கி கொட்டியிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை வாசனை போயிடுச்சு. கீரை கூட்டு ரெடி.